தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களில் நடித்த ஒரு சில கதாபாத்திரங்கள் ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அந்த வகையில் லப்பர் பந்தில் ஸ்வாசிகா அவர்களுடைய கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ஹரிஷ் கல்யாணுக்கு மாமியார் அப்படின்ற ஒரு ரோலில் தான் வந்து அவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க என்னை வந்து கூப்பிட்டாங்க, நான் வந்து நோ சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னதாவது, அம்மாவாக நடிக்க எனக்கு தொடர்ந்து பல வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் எனக்கு மிகவும் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்த என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ராம் சரணுக்கு அம்மாவாக வந்து என்னை நடிக்க கேட்டது தான். பெத்தி அப்படின்ற படத்துக்காக தான் என்னை வந்து அவருக்கு அம்மாவாக நடிக்க வந்து கேட்டாங்க. மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் படம் தான் அது. ஆனால் நான் வந்து அதுக்கு நோ சொல்லிட்டேன். இப்போ நான் ராம் சரண் அம்மாவாக நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த நேரம் வரும்போது நான் வேணால் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஸ்வாசிகாவுடைய போல்ட்னஸ்க்கு நிறையா பேர் வந்து பாராட்டுக்கள் தெரிவித்தாலும், ஹரிஷ் கல்யாணுக்கு மாமியாராக நடிக்கக்குள்ள ராம் சரணுக்கு அம்மாவாக உங்களால் நடிக்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.